ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அமைச்சர் துவக்கி வைக்காமல் அரசு புதிய பேருந்து இயக்குவதா என்று ஊருக்கு வந்த அரசு பேருந்தை திமுகவினர் விரட்டி அடித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. krishnagiri மாவட்டம் சூளகிரி அடுத்துள்ள பெரியகுத்தி, ராமன் தொட்டி, கமலகொண்டா, கொத்தூர் கிராமத்திற்கு பேருந்து வசதி சரியாக இல்லாததால் அரசு பள்ளி மாணவர்கள் ஏற்கனவே கலெக்டர் அலுவலகத்தில் பேருந்து வசதி கோரி பல முறை மனு அளித்தனர். அரசு பள்ளி மாணவர்கள் வசதிக்காக புதிய பேருந்து இயக்கப்பட இருந்தது. இந்த நிலையில் பேருந்தை கும்பளம் திமுக பஞ்சாயத்து தலைவர் ராஜேந்திரன் மற்றும் கவுன்சிலர் நாகேஷ் அமைச்சர் எம்எல்ஏவை வைத்து விழா நடத்தி துவக்காமல் பேருந்தை இயக்கக்கூடாது என கூறியதால் பேருந்து திரும்பி சென்றது. எனவே பேருந்து மூலம் பள்ளிக்கு செல்ல முடியாமல் சுமார் 70க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் தாங்கள் பேருந்து பூஜைக்காக வைத்திருந்த பூஜை பொருட்களான பூ, மாலை, பழங்கள், இனிப்புகளுடன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். பள்ளி மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று krishnagiri மாவட்ட ஆட்சியர் சரயு krishnagiri மாவட்ட சூளகிரி பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார்.